இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். உலகத்திலே மனிதன் ஆளுகின்ற வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகளோடு கூட வாழுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் எப்படி நாம் நகர்த்தி செல்லலாம் என்ற நோக்கத்தோடு கூட வாழுகின்ற ஏழ்மையான ஜனங்களை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் வெகுவாய் பாடுபடுகின்றவர்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விடு என்று எழுதப்பட்டிருக்கிறது. உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது கடன் சுமை ஒரு பெரிய பாரமாக காணப்படுவதையும் சிலர் தங்களையே மாய்த்து கொண்ட காட்சிகளையும் நாம் மீடியாவின் மூலமாக மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும். கடன் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது மனிதன் சோர்ந்து போகின்ற ஒரு நிலைமை, கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி நிற்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அது நிமித்தமாய் உண்டான கவலை நோயை பிறப்பிக்கின்ற தன்மையை நாம் பார்க்க முடியும். இன்னும் சிலர் குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தப்பட்டு குடும்பத்திலே மிகவும் பாரமுள்ள ஒரு மனிதனாய் மாறுகின்ற நிலைப்பாட்டை நாம் காண முடியும். குடும்பத்தை வழிநடத்தி செல்ல வேண்டிய குடும்ப தலைவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்டபடியினாலே அந்த குடும்பத்திலே குழப்பங்கள், வேதனைகள், கவலைகள், பாரங்கள் நிறைந்திருப்பதை நாம் காண முடியும். எனவேதான் ஒருவேளை இப்படிப்பட்ட நபர்களை குறித்து நாம் கர்த்தரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரே இவர்களுக்கு விடுதலை தாரும், இந்த குடிவெறி ஆவி இவர்களை விட்டு விலகட்டும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடுகின்ற பொழுது, கர்த்தருடைய சமூகத்திலே நான் விழுந்து கிடக்கின்ற பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். குடிப்பதினாலே உண்டான கடன் பிரச்சனைகளை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, பிள்ளைகளை குறித்ததான கவலை, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியவில்லையே, பிள்ளைகளுடைய வாழ்விலே ஆண்டவர் ஒரு பெரிய மேன்மையை தரவில்லையே என்று சொல்லி கலங்குகின்ற கவலைப்படுகின்ற பெற்றோர்களை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, நன்றாய் படித்திருந்தும் வேலை கிடைக்கவில்லையே என்ற ஒரு கவலை, மன அழுத்தத்தில் வாழும் ஜனங்கள், இன்னும் ஜனங்கள் ரட்சிக்கப்படவில்லையே என்று சொல்லி தேவ மனிதர்கள் படுகின்ற கவலையை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். விசுவாச வாழ்க்கையிலே உங்கள் கவலைகளை கண்ணீர்களை துடைக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்கள் பாரத்தை நீக்கி போட போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்ற பொழுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கவலைப்பட்டு பாரப்பட்டு கிடக்க வேண்டியது அவசியமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் பாரத்தை எல்லாம், உடைய கவலைகளை எல்லாம், உடைய கண்ணீர்களை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் நம்முடைய பாவங்களை, நம்முடைய பாரங்களை, நம்முடைய கவலைகளை, நம்முடைய கலக்கங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார் என்று பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவர்தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையிலே உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அவர் உனக்குள்ளே ஒரு பெரிய அதிசயங்களை செய்வார். அவர் உனக்குள்ளே ஒரு பெரிய அற்புதங்களை செய்வார். நீ அவரை நம்பி அவர் மேல் உன் பாரத்தை வைத்து விடுகின்ற பொழுது அவர் உன்னை ஆதரித்து உனக்குள்ளே விசாலத்தை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். உனக்குள்ளே பலத்த அதிசயங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் உன்னை மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் அவராலே ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நம்முடைய கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பேரிலே வைத்து விடுவோம். அவர் உங்களுக்கு பரிபூரண நன்மையை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒரு பெரிய சமாதானம் உங்களை நிரப்பும். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். கவலைகள், கண்ணீர்கள் எல்லாம் மறைந்து போக அவர்கள் உம்மை அண்டிக் கொள்ள, தங்களுடைய பாரத்தை உம்மையில் விசுவாசத்தோடு கூட வைத்துவிட பரிசுத்த ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். தேவன் தாமே எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து என்ற வசனத்தின்படியே இவர்களுடைய கண்ணீரை நீர் துடைப்பீராக. ஆண்டவருடைய வல்லமை இவர்களை பலப்படுத்தட்டும். வேதனைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். அதிசயங்களை செய்வீராக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.